யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட நாகபூஷணி தேவதாசன் அவர்கள் 5-4-2024 வெள்ளிக்கிழமை அன்று கனடா Scarborough இல் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் சிவபதமடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற பொன்னுத்துரை ராசமணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற பொன்னையா கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற தேவதாசன் அவர்களின் அன்பு மனைவியும், கஜவதனி, தயாபரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுரேஷ்குமார், சுதந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஐங்கரன், மதுஷன், மிதிலன், மதுஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலஞ்சென்ற யோகலிங்கம் மற்றும் கனகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான புவனேஸ்வரி, விமலாதேவி, மகேசன், கணேஷ், திருக்கேதிஸ்வரன், சிவபாக்கியம் மற்றும் தவமணி தேவி, விமலேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ராஜ்குமார், தக்ஷினி, குணாஜினி, சுதாஜினி, திருக்குமரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக 8-4-2024 திங்கட்கிழமை பிற்பகல் 5 மணி முதல் பிற்பகல் 9 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation Centre Canada எனுமிடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 9-4-2024 செவ்வாய்க்கிழமை முற்பகல் 8 மணியளவில் Chapel Ridge Funeral Home and Cremation Centre Canada எனுமிடத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் தயாபரன் 16473913777, மகள் கஜவதனி சுரேஷ்குமார் 14169132732, மருமகன் சுரேஷ்குமார் 14166162671.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.